வணக்கம் சார், பாலா பாலா பேசுறேங்க. இந்த வண்டி வந்து வீடியோ பண்ணியிருந்தோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சார் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து வந்தாரு. வந்து பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டாரு. இந்த வண்டி கொடுத்துட்டோம். இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கால் பண்ணியிருந்தீங்க. இந்த வண்டி கொடுத்துட்டுங்க. டாடா நானோ போட்டிருந்தோம், அந்த வண்டி கொடுத்துட்டோம். இன்னைக்கு கூட ரெண்டு வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. இப்போ சாருடைய கமெண்ட்ஸை கேட்போம். சார், எங்கேருந்து வரீங்க, என்ன?
ஆ சார், நான் காஞ்சி காஞ்சிபுரத்துலேருந்து வரேன் சார்.
அங்கே வந்து
நான் சாரோட வீடியோ ரெகுலராக பார்ப்பேன். இந்த கார் எனக்கு பிடிச்சிது. இப்போ தான் பார்த்தோம், நேராக பஸ்ஸில் கிளம்பி வந்துட்டோம். Thank you.
Sir, உங்களுக்கு வண்டி சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா? செக் பண்ணி பார்த்தீங்களா?
ஆ, பிடிச்சிருக்கு சார்.
வண்டி ஏசி எல்லாம் ஒர்க்கிங் ஆகுதா? வண்டி நல்லா இருக்கு?
ஓகே சார், திருப்தியாக இருக்குது சார்.
வண்டி மனசார திருப்தியா இருக்கா? சரிங்க சார். சார், வண்டி டியோ பண்ணி அவர் வீட்டுக்கு கொரியர் பண்ணிடுவோம். கஸ்டமர் டியோ பண்ணி கொடுத்ததுனால புக் வந்து டியோ பண்ணி அவர் வீட்டுக்கு கொடுத்துருவோம். வண்டிக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணி.
Thank you sir.
சரி சார், ரொம்ப நன்றி. பத்திரமா வச்சுக்கோங்க.
நன்றி சார்.
எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. ஹுண்டாய் ஐ டென் போட்டிருந்தாங்க. ஐ டென் வந்து கொடுத்துட்டோம். இந்த வண்டியை நம்பி யாரும் வந்துடாதீங்க. ஹுண்டாய் ஐ டென் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. காஞ்சிபுரம் கஸ்டமர் வாங்கிட்டாரு. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. வண்டி கொடுத்துட்டோம். இந்த வண்டியை நம்பி வந்து யாரும் வந்துடாதீங்க. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ என்ன வண்டி இருக்கு நம்ம வீடியோ பண்றோம். மாருதி வேகனார் இருக்கு. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜியோட இருக்கு. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்தலாம். ரெண்டாயிரத்தி ஏழு, இருபத்தி ஏழு வரலும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. நாலு புது டயர், பெட்ரோல் பிளஸ் கேஸுங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. ஃபைனல் ஒன்று முப்பத்தி ஏழு தாங்க வரும், பார்கெயின் ஆகாது. இந்த வண்டி பாருங்க, வண்டி எவ்வளோ குவாலிட்டியா இருக்கு பாருங்க. அடுத்து பாருங்க, டொயோட்டா எட்டியோஸ் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. டிஎன் செவன்டி த்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன். நாலு வீல் அலாய் வீல் வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துடும். அடுத்து பாருங்க, டாடா விஸ்டா ஒன்று வந்திருக்கு நம்ம கிட்ட. இது தனியாக வீடியோ பண்றோம். டவேரா இருக்கு. டவேரா ஃபீவர் ஒன் போட்டுருங்க. எஃப்சி இருபத்தி ஒன்பது இல்லைங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது. அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாய் சாண்ட்ரோ இருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழு, இருபத்தி எட்டுல எஃப்சி இருக்கு. நாலு நியூ பிராண்ட் வண்டி எல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. தரமா இருந்துதாங்க கொடுப்போம். தரமா இருக்குதுனால உடனுடைய சோல்ட் அவுட் ஆகுது. போட்டோம், போட்ட வண்டியெல்லாம் வித்துட்டுங்க. கரெக்டாக ரெண்டு வண்டி இப்போ இன்னைக்கு சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. கொடுக்குற வண்டி தரமா கொடுப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றிங்க.